மீண்டும் கொரோனாவை நினைவுபடுத்திய நிபா வைரஸ். முழு உடல் பாதுகாப்பு உடையை அணிய வைத்த நிபா வைரஸ். நிபா வைரஸ் எதிரொலி. தமிழக கேரளா எல்லைப் பகுதியில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் முழு உடல் பாதுகாப்பு உடையணிந்து தீவிர சோதனை. கடும் சோதனைக்கு பின் வாகனங்கள் அனுமதி. கேரள மாநிலத்தில் கண்டறியப்பட்ட நிபா வைரஸ் காரணமாக கோவை கேரளா எல்லைகளில் கண்காணிப்பு தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கேரளா மாநிலம் மலப்புரத்தில் நிபா வைரஸ் பாதிப்பால் 14 வயது சிறுவன் உயிரிழந்தார். மேலும் பாலக்காடு மாவட்டத்தில் இருவருக்கு என 60 பேருக்கு வைரஸ் பாதிப்பு கண்டறியப்பட்டது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோவை கேரளா எல்லையில் உள்ள வளையாறு, வேலந்தாவளம், மாங்கரை, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட 11 சோதனைச் சாவடிகளில் மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள், செவிலியர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கேரளாவில் இருந்து கோவை வரும்போது மக்கள் காய்ச்சல் பரிசோதனை உள்ளிட்ட சோதனைக்கு பின் மாவட்டத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர்.